எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. நாம் எல்லாருமே நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளுக்காகவும் அல்லாஹ்விடம் மட்டுமே துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை புரிய வேண்டும். நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற தகுதி உடையவன் நம்முடைய ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். வேறு யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. அல்லாஹ் ஒருவனை தவிர நம்முடைய தேவைகளை நிறைவேற்றும் தகுதி வேறு யாருக்குமே கிடையாது. அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு இறைவன் அருளால் நான் ஒரு சந்தோஷமான விஷயம்தான் சொல்ல போகிறேன். ஒரு வருடத்துக்கு முன்பு என்னுடைய ரப்புல் ஆலமீன் கிட்ட ஒரு பிரார்த்தனை புரிந்தேன். கண்ணீர் மல்க கையேந்தி அவன்கிட்ட நான் பிரார்த்தனை புரிந்தேன் தஹஜ்ஜத் வேளையில். இறைவன் அருளால் அது எனக்கு இன்று நிறைவேறிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய ரப்புல் ஆலமீன் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு எனக்கு நான் விரும்பிய அந்த விஷயத்தை நடத்தி தந்தான். அது ஒரு வருஷம் ஆனாலும் அந்த விஷயத்தை நிறைவேற்றி தந்த என்னுடைய ரப்புல் ஆலமீனுக்கு நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்னும் என்னுடைய ரப்புல் ஆலமீனிடம் நிறைய கோரிக்கைகள் நான் வைத்துள்ளேன். இதையும் என்னுடைய ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு. இப்படி என்னை போல உள்ள சகோதரர்கள் உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை இறைவனிடம் மட்டுமே கேளுங்க. அதாவது கேட்டுட்டு உடனே இறைவன் தரலை அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம பொறுமையோடு இருப்போம். நமக்கு எப்போ அதை தரணும்னு இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். கண்டிப்பாக இறைவன் அந்த துவாவை ஏற்று நமக்கு நம்ம கேட்ட விஷயத்தை தருவான். இப்போ நம்ம கோபத்தோட நம்ம பிரார்த்தனை புரிவோம். நம்முடைய கோவப்பட்டதை மனசு என்னவாயிரும், அவன் நம்மளுடைய பகுத்தறிவை இழந்துருவோம். பகுத்தறிவு இல்லாட்டா நம்ம ஆட்டுக்கு பேசுவோம், என்ன வேண்டாலும் பேசுவோம். அதாவது கோபத்தில் வர்ற வார்த்தைகளும் அவசரத்தில் இருக்கிற முடிவும் ஒருபோதும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம கோபத்தில் என்ன செய்வோம், சாபமாக கூட பல பிரார்த்தனைகள் புரிவோம். இப்போ ரப்புல் ஆலமீன் உடனே அதை ஏற்றுக்கிட்டால் நம்ம என்ன ஆகும்? நம்ம கேட்ட துவாவை ஏற்றுக்கிட்டால் நம்ம என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்க. அதனால தான் ரப்புல் ஆலமீன் அந்த மாதிரி பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு தெரியும் அவனுடைய அடியான் எப்படி கேட்பான், என்ன நிலையில் கேட்பான், அவனுக்கு நாம் செய்வோம் என்று அந்த ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்னுடைய இறைவன் எனக்கு நிறைய வகையில் நிறைய விதமான உதவி செஞ்சிருக்கான். அதாவது நான் அவனிடம் கையேந்தி கேட்டு இறைவன் எனக்கு தராமல் இருந்ததில்லை. ஒரு சில விஷயங்கள் இன்னும் எனக்கு தர்றதுக்கு இறைவன் இன்னும் நேரங்காலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அதையும் நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. என்னுடைய ரப்புல் ஆலமீன் என்னுடைய தேவைகள் நிறைவேற்றி தந்தது போல இன்னும் இருக்கப்பட்ட என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் மக்களுக்கும் அவர்களுடைய பிரார்த்தனைகள் உண்மையானதாக நியாயமானதாக இருந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். நீங்கள் பிரார்த்தனை நீங்கள் தஹஜ்ஜத் வேளையில் கேளுங்க இறைவன் அருளால் கண்டிப்பாக அது உங்களுக்கு லேட்டானாலும் கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய பிரார்த்தனைகள் பெரும்பான்மை தஹஜ்ஜத் வேளையில் கேட்ட பிரார்த்தனைகள் எனக்கு இறைவன் அருளால் இறைவன் நடத்தி தந்திருக்கான். மக்களை நீங்கள் அதனால் தஹஜ்ஜத் வேளையில் துஆ கேளுங்க. எந்திரிச்சு 3 மணிக்கு தொழுவீங்கள்ல, தொழுதுட்டு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக இறைவன் நிறைவேற்றி தருவான். அதாவது நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம உடனே எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இப்போ நம்மளுடைய மனங்கள்ல நிறைய தேவைகள் இருக்குது. மனிதன்றால அவனுக்கு தேவை தான் அதிகமாக இருக்குது. நம்முடைய மனங்கள் நிறைவே கொள்ளாது. இன்று இறைவன் நிறைவேற்றிருந்தான், இனி அடுத்து நான் ஒரு கோரிக்கை இறைவன் வச்சுருக்கேன். இப்படி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து இப்படி பெருகிக்கிட்டே தான் போகும், தேவைகள் பெருகிக்கிட்டே தான் போகும். அப்போ நாம் நம்முடைய தேவைகளை இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். நிச்சயமாக இறைவனிடம் நாம் பிரார்த்தனை புரிந்து அந்த பிரார்த்தனை இறைவன் ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்வில் நம்முடைய நினைத்த நல்ல காரியங்களை அத்தனையும் இறைவன் நிறைவேற்றி தருவான், கண்டிப்பாக நடத்தி தருவான். அப்போ ஒரு சில சகோதரர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிற என்ன விஷயம் தெரியுமா? நான் அப்படிலாம் கேட்டேன், இறைவன்கிட்ட கையேந்தி கேட்டேன், முந்தி எடுத்து கேட்டேன், இறைவன் என்னை கைவிட்டுட்டான், இறைவன் எனக்காக செஞ்சு தரல, இறைவன் என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கல அப்படின்னு நிறைய சொல்லி நிறைய சகோதரர்கள் வருத்தப்படுவாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், பொறுமையோடு இருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். நீங்கள் என்ன மாதிரி பிரார்த்தனை கேட்டீங்கன்னு நான் கேட்டேன், நீங்கள் என்ன மாதிரி பிரார்த்தனை கேட்டீங்க, பிரார்த்தனையுடைய இது இருக்குல்ல, அப்போ அவங்க சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய பிரார்த்தனை நியாயமானதாக இருக்குது, கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். என்னுடைய ரப்புல் ஆலமீன் என்னுடைய சமுதாய மக்களுக்கும் இறைவன் ஒருவன் என்று நினைக்கக்கூடிய நல்ல மக்கள் அத்தனை பேருக்கும் அவங்க அவங்க கேட்குற பிரார்த்தனையை, நியாயமான நல்ல பிரார்த்தனைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.